புரட்சி பாரதம் கட்சி நடத்திய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சென்னையை அடுத்த மாங்காட்டில் உள்ள ஆர் கே அன்னை அபிராமி திருமண மண்டபத்தில் புரட்சி பாரதம் கட்சி நடத்திய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பூவை மூர்த்தியார் அவர்களின் ஆசியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில செயலாளர் பரணி மாரி வரவேற்புரை ஆற்றினார். மாநில முதன்மை செயலாளர் ருச்சேந்திரகுமார் தலைமை வகித்தார். மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் தாமஸ் பர்னபாஸ், காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் முகமது சுலைமான், மாநில சிறுபான்மை பிரிவு வின்சென்ட் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புரட்சி பாரதம் தலைவர் கே வி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி வாழ்த்துரை வழங்கினார். அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் சிறப்புரையாற்றினார். மேலும் அதிமுக மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம், அதிமுக திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின், அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நடைபெற்ற இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அதிமுகவை சார்ந்த குன்றத்தூர் கழக ஒன்றிய செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் பழனி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில துணைத் தலைவர் இம்தியாஸ், மாநகர செயலாளர் பிரேம்சேகர், புரட்சி பாரதம் கட்சியை சார்ந்த மாங்காடு நகர அமைப்பாளர் தாஸ், மாங்காடு நகர செயலாளர் ரவீந்திரன் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் பாரம்பரியமாக இருக்கின்ற இஸ்லாமியர்களை விட மதம் மாறிய இஸ்லாமியர்களும் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆகவே பட்டியலின மக்களும் இஸ்லாமியர்களும் பல இடங்களிலே கருத்து ஒற்றுமையோடு ஒன்றாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இரண்டு மக்களுமே இரண்டு பேருமே ஒரு போர் குணத்தோடு இருக்கிறவர்கள். ஆகவே இந்த ஒற்றுமை நிலைக்க வேண்டும், நீடிக்க வேண்டும். இந்த புனித ரமலான் நோன்பிலே வருகின்ற இந்த ஒன்னாம் தேதி ஆரம்பித்த இந்த நோன்பு வருகின்ற இந்த மாதம் கடைசியாக முடிய இருக்கின்ற இந்த புனிதமான நோன்பிலே நபிகள் நாயகம் என்ன சொல்லி இருக்கின்றார்களோ அந்த அந்த கட்டளைகளை கடைபிடித்து நாம் இந்த நாட்டிலே சகோதரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சுதந்திரமாக சமத்துவமாக நாம் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு புரட்சி பாரதம் இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே யார் யாரோ அரசியல் ரீதியாக தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்களை உண்டு, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நபிகள் நாயகத்துடைய எண்ணங்களை கடைபிடித்து நாம் ஒற்றுமையோடு இருந்து இந்த ஒரு சிறந்த சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சி சார்பாக நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்ற ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்று சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாடல் கேட்ப மூன்றெழுத்து மந்திரத்தை சொல்லுகின்ற ஜெகன் என்ற மூன்றெழுத்தை இந்த நேரத்திலே பாராட்டி பாராட்டி திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சி எங்களை எல்லாம் ஆளாக்கிய மூன்றெழுத்து தான். ஈரோடு என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தந்தை என்று சொல்லக்கூடிய இ வே ரா என்ற மூன்றெழுத்து. ஈவேரா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான். மரியாதைக்குரிய செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலில்லை என்று சொன்ன காஞ்சி என்ற மூன்றெழுத்து தான். அண்ணா என்ற மூன்றெழுத்து அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான். பரங்கி மலை சிங்கம், பார்வோற்றும் தங்கம், எங்களுடைய அங்கம், இறையுங்கள் மன்னன், ராமாபுரம் தோட்டம் தந்த ரோஜாமலர் எம் ஜி ஆ என்ற மூன்றெழுத்து எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான். ராமாபுரம் தோட்டம் தந்த அன்பு தலைவியாக நம்மை ஆளாக்கி விட்டு சென்ற மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா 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 என்ற மூன்று எழுத்து. அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை இரண்டு கோடி தொண்டர்களை உருவாக்கி தந்த அற்புதமான முன்னெடுத்ததான் சேலம் என்ற மூன்றெழுத்திலே பிறந்த இ பி எஸ் என்ற மூன்றெழுத்து. அந்த இ பி எஸ் என்ற மூன்றெழுத்தை இந்த நேரத்திலே பாராட்டி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, விஜய் மூன்றெழுத்து என கூறி நன்றியோடு பணிந்து தொட்டு வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். தோத்திரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.